வணக்கம் உறவுகளே. காபோத சாதன பரீட்சை பெறுபவர்கள் தற்போது வெளியாகி இருக்கின்றது. பரீட்சையிலே சித்தி அடைந்த அத்தனை மாணவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். 11 பரீட்சையிலே சித்தி பெற்ற மாணவர்களுக்கு ஒரு பாரிய பிரச்சனை என்னவென்று சொன்னால், எவ்வாறான பாடங்களை ஏஎல்லிலே காவது உயர்தரத்திலே தெரிவு செய்ய வேண்டும் என்ற ஒரு குழப்ப நிலை காணப்படுகிறது. அதற்கான ஒரு தீர்வாகத்தான் இந்த காணொளி அமையும். 2016ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட காபோத சாதாரண பாடத்தெரிவு தொடர்பான சுற்று நிருபம், அதாவது சுற்று நிருப இலக்கம் 2016/13 சுற்று நிருபத்திலே சொல்லப்பட்ட விடயத்துக்கு அமைவாக எப்படி உங்களுடைய பாடங்களை தெரிவு செய்வது என்பது தொடர்பான ஒரு சுருக்க விளக்கம் இந்த காணொலியிலே நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிறேன். இதில் குறிப்பாக கலைத்துறையை தெரிவு செய்கின்ற மாணவர்களுக்கு தான் ஒரு பாரிய பிரச்சனை. நிறைய பாடங்கள் இருக்கின்றன. எந்த தொகுதியிலிருந்து எவ்வாறான பாடங்களை தெரிவு செய்ய வேண்டும் என்ற ஒரு பாரிய குழப்ப நிலை இந்த மாணவர் மத்தியிலே இருக்கும். எனவே ஒட்டுமொத்தமாக அது கலைப்பிரிவாக இருக்கட்டும், வணிக பிரிவாக இருக்கட்டும், அல்லது கணித விஞ்ஞான பிரிவாக இருக்கட்டும், தொழில்நுட்ப பிரிவாக இருக்கட்டும், எவ்வாறான ஒரு பாடத்தை தெரிவு செய்வது என்பது தொடர்பான ஒரு விளக்கமாக இந்த காணொலியை நான் உங்களுக்கு பதிவிடுகிறேன். தொடர்ந்து பயணியுங்கள். நான் முதலாவதாக கலைத்துறையை விட்டுவிட்டு, ஏன் கலைத்துறையில் அதிக பாடம் இருக்கிறபடியாலே உங்களுக்கு ஏனைய துறைகளை நான் உங்களுக்கு முதல்ல அறிமுகம் செய்கிறேன். பாருங்க, இந்த வணிகத்துறையை எடுத்துக்கொண்டு இதுல அதாவது இந்த நான் சொல்லியிருக்கிற கணக்கீடு, வணிக கல்வி, பொருளியல் ஆகிய பாடங்களில் இரண்டு பாடங்களை கட்டாயம் மாணவர்கள் தெரிவு செய்ய வேண்டும். கணக்கீடு, வணிக கல்வி, பொருளியல். இப்ப எஞ்சிய பாடத்தை, அதாவது எஞ்சி இருக்கும் ஒரு பாடம் தான் எஞ்சி இருக்கும் உங்களுக்கு. அது இந்த இதிலே ஏதாவது ஒரு பாடத்தை நீங்கள் தெரிவு செய்யலாம். அதாவது வணிக பொருளியல், புவியியல், அரசியல் விஞ்ஞானம், வரலாறு, இலங்கை வரலாறு, ஐரோப்பிய வரலாறு, அதே மாதிரி ஆங்கிலம், ஜெர்மன், பிரான்சு, விவசாய விஞ்ஞானம், இணைந்த கணிதம், இப்படி தகவல் இதுல ஏதாவது ஒரு பாடத்தை அவர் தெரிவு செய்ய வேண்டும். இது வணிகத்துறையிலே இருக்கின்ற மாணவர். நீங்கள் நான் சொல்லுகின்ற விளக்கம் குறைவாக இருந்தால் இந்த ஸ்லைட்டை முழுமையாக நீங்கள் வாசித்து பாருங்கள். அது மாதிரி உயிரியல் விஞ்ஞான பாடத்துறையை தெரிவு செய்கின்ற மாணவர்களுக்கானது இந்த பாடத்துறையிலே கற்பதற்கு எதிர்பார்க்கும் மாணவர்கள் உயிரியல் பாடத்துடன் கீழே குறிப்பிடப்பட்டுள்ள 2 பாடங்களை தெரிவு செய்யணும். கட்டாயம் உயிரியல் பாடத்தை எடுக்க வேண்டும். இந்த 4 பாடத்திலே ஏதாவது 2 பாடங்களை அவர்கள் எடுத்தால் சரி. இரசாயனவியல், பௌதிகவியல், விவசாய விஞ்ஞானம், கணிதம், இதில் ஏதாவது 2 பாடங்களை அவர்கள் எடுக்க வேண்டும். ஏற்கனவே ஒரு பாடம் கட்டாயமானது, அது உயிரியல் விஞ்ஞானம். அது மாதிரி பௌதிக விஞ்ஞான பாடத்துறையை தெரிவு செய்கின்ற மாணவர்கள் இந்த 3 பாடத்திலிருந்து ஏதாவது 3 பாடங்களை தெரிவு செய்ய முடியும். இது இணைந்த கணிதம், இரசாயனவியல், பௌதிகவியல், உயர் கணிதம். பாருங்க, இந்த பாடத்துறையில் கற்பதற்கு எதிர்பார்க்கும் மாணவர்கள் கீழே குறிப்பிடப்படும் பாடத்திலிருந்து 3 பாடங்களை தெரிவு செய்ய முடியும். ஏதாவது ஒரு 3 4 பாடம் தரப்பட்டிருக்கு, நீங்கள் 3 தெரிவு செய்ய முடியும். அது மாதிரி தொழில்நுட்ப பாடங்களை நாங்கள் எடுத்துக்கொண்டோம்டா பிள்ளைகள், உயிர் முறைமைகள் தொழில்நுட்ப பாடத்துறையிலே நீங்கள் கட்டாயமாக பாருங்க இந்த பாடங்களை நீங்கள் எடுக்க வேண்டும். அதாவது உயிர் முறைமைகள் தொழில்நுட்பவியல், தொழில்நுட்பவியலுக்கான விஞ்ஞானம், இந்த 2 பாடமும் கட்டாயமாக நீங்கள் எடுக்க வேண்டும். மூன்றாவது பாடமாக இதுல ஏதாவது கீழே காட்சி பொருளியல், புவியியல், மனை பொறிவியல், ஆங்கிலம், தொடர்பாளர் ஊடக கற்கையும், சித்திரம், வணிகக் கல்வி, விவசாய விஞ்ஞானம், கணக்கீடு, கணிதம், தகவல் தொடர்பான தொழில்நுட்பம், இந்த 11 பாடங்களிலே நீங்கள் விரும்பிய ஒரு பாடத்தை எடுக்கலாம். அப்ப தொழில்நுட்பத்துறையை தெரிவு செய்கிற மாணவர்கள் இதை கவனத்தில் கொள்ளுங்கள். நான் சொல்லுகின்ற விளக்கம் குறியாட்டு இந்த ஸ்லைட்டை நீங்க வடிவ வாசிங்க. அது மாதிரி பொறியியல் தொழில்நுட்ப பாடத்துறையை தெரிவு செய்கின்ற மாணவன் கட்டாயமாக பின்வரும் 2 பாடங்களை அவர் எடுப்பார். அதாவது பொறியியல் தொழில்நுட்பவியல், தொழில்நுட்பவியலுக்கான விஞ்ஞானம், இந்த 2 பாடங்களை கட்டாயம் அவர் தெரிவு செய்ய வேண்டும். மூன்றாவது பாடமாக இந்த 11 பாடங்களில் ஒன்றை தெரிவு செய்யலாம். பொருளியல், புவியியல், மனைப்பொறியியல், ஆங்கிலம், தொடர்பாடல் ஊடக கற்கையும், தகவல் தொடர்பாளர் தொழில்நுட்பம், சித்திரம், வணிகக் கல்வி, விவசாய விஞ்ஞானம், கணக்கீடு, கணிதம் ஆகிய பாடங்கள்ல ஏதாவது என்ன ஒரு துறையை தெரிவு செய்தால் சரி. இப்ப இதுல நாங்கள் இது இப்ப நான் உங்களுக்கு 3 வணிகத்துறை, விஞ்ஞானத்துறை, கணிதத்துறை, இந்த 3 தொழில்நுட்பவியலுக்கான துறை. இந்த நாளுக்கு நான் உங்களுக்கு விளக்கம் இப்பொழுது சொல்லியிருக்கிறேன். இப்ப நாங்கள் இந்த கலை பிரிவுக்கான இதை பார்ப்போம். இதையே நான் இதை விசேடமாக சொல்லுகிறேன்னா, இதுல வந்து நிறைய பாடத்தெரிவுகள் இருக்கிறனால மாணவர்களுக்கு ஒரு குழப்ப நிலை இருக்கிறது. சரி, அதற்கான ஒரு தீர்வாக இந்த காணொலி அமையும். தொடர்ந்து பயணிக்கும். இந்த கலைத்துறையிலே இருக்கிற மாணவர்களுக்கு 4 தொகுதிகள் இருக்கு. முதலாவது சமூக விஞ்ஞான பாடங்கள், சமயங்களும் நாகரிகம் என்ற பாடத்தொகுதி, அழகியல் கற்கை, மொழிகள் என்று சொல்லி தொகுதிகள் இந்த பிள்ளைகளுக்கு இருக்கு. அதுல எப்படி எப்படி தெரிவு செய்யறேன்னு இனி சொல்ல போறேன், கவனிச்சுக்கொள்ளும். பாருங்க, முதலாவது சமூக விஞ்ஞான பாடத்துல பொருளியல், புவியியல், வரலாறு, மனைப்பொருவியல், பொருளியல், விவசாய விஞ்ஞானம், தொடர்பாடலும் ஊடக கற்கையும், தகவல் மற்றும் தொடர்பாளர் தொழில்நுட்பவியல், அரசியல் விஞ்ஞானம், அளவியலும் விஞ்ஞான முறை. சரி, இப்போ நாங்கள் ஒரு சுற்று ரூபத்தையும் இதே நேரத்தில் அதையும் நான் உங்களுக்கு ஒருக்கா காண்பிக்கிறேன் பாருங்க. கலை பாடத்துல முதலாவது தொகுதியில இருக்கிற பாடம். சரி, பாருங்க, இவ்வளவு பாடங்கள் இருக்கு. பொருளியல், புவியியல், வரலாறு, மனை பொருளியல், அதே மாதிரி அரசியல் விஞ்ஞானம், அளவியல் விஞ்ஞான முறையும், கணக்கீடு அல்லது வணிக புள்ளியியல், விவசாய விஞ்ஞானம் அல்லது கணிதம், இணைந்த கணிதம், இது ஒன்று தொழில்நுட்ப பாடங்கள் அதில் நிறைய இருக்கு. என்ன இந்த இலத்திரையியல், உணவு தொழில்நுட்பவியல், விவசாயத்துறை இப்படி இருக்கு. அதே மாதிரி தொடர்பாடல் ஊடக கற்கையும் தகவல் தொடர்பான தொழில்நுட்பம். சரிதானே? இப்ப இந்த பாடங்கள்ல இருந்து குறைந்தபட்சம் ஒரு பாடத்தையாவது கட்டாயம் தெரிவு செய்ய வேண்டும். என்ன, ஒரு பாடத்தையேனும் நீங்க தெரிவு செய்யலாம். அது இந்த தொகுதிக்குள்ள இருந்து நீங்கள் எடுக்க வரும் என்று சொன்னா ஒரு பாடமாவது கட்டாயம் நீங்க தெரிவு செய்யலாம். ஆனால் ஒன்றுக்கும் மேற்பட்ட பாடங்களை நீங்க தெரிவு செய்யலாம். இதுல இருக்கிற விடயம் என்னென்னால், இந்த சமூகவியல் பாடங்களை நீங்க 3 பாடத்தையும் இதுலயே எடுக்கலாம், வேறு தொகுதியிலேயே எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதையும் நீங்கள் கவனத்தில் எடுக்கணும். இதுல நீங்கள் 3 பாடத்தை இதில் எடுக்கிறவர்களுக்கு அநேகமாக பல்கலைக்கழக வாய்ப்புகள் அதிகம் இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். இந்த பாடப்பகுதி. இரண்டாவது தொகுதியில இந்த சமயங்கள் இருக்கு. இலங்கையினுடைய பேணப்படுகின்ற பிரதான 4 சமயம் என்ன? பௌத்த சமயம், அதுல பௌத்த சமயம் என்ன பிள்ளையா இருக்கு நினைக்கிறேன் எழுத்து, பௌத்த சமயம், இந்து சமயம், கிறிஸ்தவ சமயம், இஸ்லாமிய சமயம். அது மாதிரி நாகரிகம், அதே பௌத்த நாகரிகம், இந்து நாகரிகம், கிறிஸ்தவ நாகரிகம், இஸ்லாமிய நாகரிகம், கிரேக்க நாகரிகம்.
இப்ப இதுல ஒரு நீங்கள் எப்படி இந்த பாடத்தை தெரிவு செய்யலாம்னா, பௌத்த சமயமும் அல்லது பௌத்த நாகரிகம், இந்து சமயமும் அல்லது இந்து நாகரிகம். அதாவது நீங்கள் இந்து சமயம் எடுத்த இந்து நாகரிகத்தை எடுக்க முடியாது, அல்லது கிறிஸ்தவ சமயத்தை எடுத்தால் கிறிஸ்தவ நாகரிகம் நீங்கள் எடுக்கலாம். இதை நீங்கள் கவனத்திலே எடுக்க வேண்டும். சரிதானே? அப்ப இந்த பாடத்தெரிவை நீங்கள் கவனத்திலே எடுக்கணும். அது மாதிரி தொகுதி 3ல நீங்கள் அதிகபட்சமாக 2 பாடத்தை நீங்கள் எடுக்கலாம். 2 பாடங்களை தெரிவு செய்ய முடியும். 3 பாடமும் இதில் தெரிவு செய்ய முடியாது. இதை கவனத்தில் இடும். வரைதல், நடனம், சங்கீதம், நாடகம், அரங்கேற்றம். அப்ப சித்திரம், வரைதல் சித்திரம் நடனம், சித்திரம், நடனம், சங்கீதம், நாடகம். அப்ப இவ்வளவு தொகுதி. அதே மாதிரி 4வது தொகுதி, இது வந்து 3 பாடப்பிறப்புகளை இது கொண்டிருக்கும். ஒன்று தேசிய மொழி, சாஸ்திரிய மொழிகள், வெளிநாட்டு மொழிகள் என்று சொல்லி 3 விடயங்கள் இருக்கும். நான் இந்த நேரத்துல சேர்க்கில் இருக்க காட்டுறேன் பாருங்க. அழகியல் பாடங்களை சித்திரம், நடனம், அதுலேயும் பாருங்க தேசிய அல்லது பரதம் என்ன, சங்கீதத்தில் கீழத்தைய அல்லது மேலத்தைய, நாடகம் சிங்களம் அல்லது தமிழ் அல்லது ஆங்கிலம். மொழி பாடங்களை பாருங்க, தேசிய மொழிகள்ல சிங்களம், தமிழ், மற்றது அரபு, பாலி, சமஸ்கிருதம். இந்த 2வது தொகுதி. 3 சீனம், Malay, French, German, Russian, Hindi, Japan. இந்த 3 தொகுதிகள் இங்கே இருக்கு. இதுல ஒரு மாணவன் 3 தேசிய மொழிகளையும் தெரிவு செய்து படிக்கலாம். முதலாவது அப்ப மொழிக்குரிய தொகுதியிலிருந்து ஒரு மாணவன் 3 தேசிய மொழிகளையும் தெரிவு செய்ய படிக்க முடியும். அவ்வாறு தெரிவு செய்யும் பட்சத்தில் நீங்க என்ன செய்யலாம், சமூக விஞ்ஞான பாடங்களை எதையுமே நீங்க தெரிவு செய்ய வேண்டிய அவசியம் உங்களுக்கு இல்லை. அது மாதிரி மாணவர்கள் ஒரு மொழிகளை இத்தொகுதியிலிருந்து தெரிவு செய்தால் 3வது பாடமாக சமயம் அல்லது அழகியல் பாடத்தில் ஒரு பாடத்தை தெரிவு செய்ய முடியும். அப்ப நீங்கள் இதுல 2 பாடத்தை தெரிவு செய்தீங்கன்னா 3வது பாடமாக ஏதாவது சமயம் அல்லது அழகியல் பாடங்களுடைய நீங்கள் தெரிவு செய்யலாம். அப்ப இதுல 2 தெரிவு செய்தால் 3வது பாடமாக அதை தெரிவு செய்யலாம். இப்ப இதுலேயும் குறிப்பா சமூக விஞ்ஞான பாடத்தை அப்பாடி அந்த ஒரு பாடத்தை நீங்க அதுல எடுக்கணும்னு அவசியம் உங்களுக்கு இல்லை, தெரிவு சொல்ல அவசியம் இல்லை. இதுதான் அதாவது இந்த கலைப்பிரிவிலே படிக்கிற மாணவர்கள் நீங்கள் எடுக்க வேண்டிய பாடம்.
இதிலே கட்டாயமாக நீங்கள் மொழி பாடங்களை தவிர ஏனைய பாடங்களை, உதாரணமாக இந்த இந்து நாகரிக பாடம், சமய பாடம், அழகியல் பாடம் நீங்கள் எடுக்கிற போது கட்டாயமாக சமூகவியல் பாடங்கள் ஒன்று நீங்கள் எடுக்க வேண்டும். சமூகவியல் பாடத்தில் ஒன்று நீங்கள் எடுக்க வேண்டும். ஆனால் சமூகவியல் பாடங்களை நீங்கள் எடுத்தால் ஏனைய பாடங்களை நீங்கள் எடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது. அதே மாதிரி இந்த மொழி பாடங்களிலே நீங்கள் இதில் இரண்டு மொழிகளை, நீங்கள் மூன்று மொழிகளையும் நீங்கள் தெரிவு செய்ய முடியும். ஆனால் இதில் இரண்டு தெரிவுகளை நீங்கள் இரண்டு மொழிகளை தெரிவு செய்தால் ஒன்று சமயத்திலே அல்லது கலை அழகியல் பாடங்களை நீங்கள் ஏதாவது ஒரு பாடத்தை தெரிவு செய்ய முடியும். ஆனால் நீங்கள் கட்டாயமாக சமூக பாடங்கள் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதை கவனத்தில் கொள்ளும். நான் மிக விரைவாக உங்களுக்கு இந்த விடயத்தை விளங்கப்படுத்தி இருக்கிறேன். இதில் காட்சிப்படுத்தியிருக்கின்ற விடயங்களை நீங்கள் பொறுமையாக வாசித்து பார்த்தீங்கன்னால் உங்களுக்கு அதனுடைய முழுமையான விடயத்தை நீங்கள் உங்களுக்கு தெரியும். நான் சேர்க்கிறதை மெதுவாக காட்சிப்படுத்துகிறேன், அதை நீங்கள் வாசித்து பாருங்கள் இறுதியாக. இதைவிட நாங்கள் ஒரு பெற்றோருக்கும் பாடசாலை சமூகத்துக்கும் மாணவர்களுக்கும் தெரியப்பட வேண்டிய சில விடயங்களை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். பாடரீதியான ஆசிரியர் இன்றி என மாணவர்களை அனுமதித்தல் இது தவிர்க்கப்பட வேண்டிய விடயம். அந்த பாடத்துக்கு ஆசிரியர் இருந்தால் தான் என்ன செய்யணும், மாணவர்களை அந்த பாடசாலையிலே நாங்கள் அனுமதி, அந்த பிள்ளை தெரிவு செய்கிற பாடத்துக்கு அனுமதி வழங்கலாம். இரண்டாவது, பாடத்தெரிவு பற்றி போதிய விளக்கம் என்று செய்யப்படல் என இது தவிர்க்கப்பட வேண்டிய விடயம். ஒரு பாடசாலையோ அல்லது பெற்றோரோ யாரோ பிள்ளையை வழிவு நடத்துகிற போது பாடத்தெரிவு பற்றிய போதிய விளக்கம் கட்டாயம் இருக்க வேண்டும். மற்றது, கட்டாயப்படுத்தி பிள்ளைகளிடம் நாங்கள் பாடத்தை திணிக்க முடியாது. இதை பாடசாலையும் பெற்றோரும் கவனத்தில் எடுக்கணும். பிள்ளைக்கு இன்னென்ன பாடங்கள் இருக்குது, இன்னென்ன தொகுதியிலிருந்து இப்படி தெரிவு செய்யலாம், உங்களுடைய விருப்பப்படி நீங்க தெரிவு செய்யுங்க என்று அவர்கள் அவர்களுடைய விருப்பத்துக்கு விட வேண்டுமே தவிர கட்டாயப்படுத்தக்கூடாது. நீங்கள் ஆலோசனையும் வழிநடத்தலையும் செய்யலாம் என, ஆனால் இதைத்தான் செய்ய வேண்டும் என்று தீர்வை நீங்கள் சொல்லக்கூடாது. அந்த தீர்வை பிள்ளைகள் எடுத்துக்கொள்ளட்டும், திணிக்க வேண்டாம்.
மாணவர்களின் தெரிவு ரீதியான சுயாதீனமான முடிவுகளுக்கு சந்தர்ப்பம் வழங்காமை. கட்டாயம் நாங்கள் என்ன செய்யணும்? பிள்ளைகளுடைய சுயாதீனமான முடிவுக்கு சந்தர்ப்பத்தை வழங்காமை. யோசிச்சு தங்களுடைய சொந்த அறிவுக்கேற்ற மாதிரி செய்யப்பட்டுக் கொள்ளும். ஆசிரியர்களை தக்க வைப்பதற்கு பாடங்களை திணித்தல், இதுவும் பாடசாலை தவிர்க்கப்பட வேண்டிய. ஒரு ஆசிரியர் இளவலுக்கு ஒரு ஆசிரியர் அங்கு இருக்கிறார், பாடங்களுக்கு பிள்ளை இல்லைன்னா டக்குன்னு ரெண்டு பிள்ளைகளை அல்லது என்ன ஒரு குறிப்பிட்ட பிள்ளைகளை அதை படிப்பதற்கான ஒரு ஏற்பாடை பாடசாலை செய்யக்கூடாது. அது மாதிரி குறித்த பாடத்தை மாணவர் விருப்பமின்றி திணிக்கக்கூடாது. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், என்ன ஒரு பாடத்துல பிள்ளைக்கு விருப்பம் இல்லைன்னா அதை திணிக்கக்கூடாது. அதே மாதிரி மாணவர்களோட உயர்கல்வி வாய்ப்பு பற்றி தெளிவின்றி செய்யப்படும், இது தவிர்க்கப்பட வேண்டிய விடயம். ஒரு ஆசிரியரோ பெற்றோரோ அல்லது அதை வழிப்படுத்துகின்றவரோ என்ன செய்யணும்? உயர்கல்வி வாய்ப்பு பற்றி ஒரு தெளிவான அறிவு அவருக்கு இருக்கணும். அந்த உயர்கல்வியை பெறுவதற்கான பாடத்தெரிவுகளை செய்வதற்குரிய ஆலோசனை வழிநடத்தலை செய்ய வேண்டும். சரிதான். அது மாதிரி மாணவர்கள் பெற்றோருக்கான என்ன செய்யணும்? இது தொடர்பான ஒரு தெளிவூட்டலை பாடசாலை வழங்குவது பொருத்தமானதாக இருக்கும். அப்ப இதுகளை கொஞ்சம் கவனத்துல நீங்கள் எடுக்கப்பட வேண்டும். சரி, இது தொடர்பான உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் எனக்கு தெரியப்படுத்துங்க, கொமெண்ட்ஸில் போடுங்க, அதுக்குரிய விளக்கத்தை நான் சொல்லுகிறேன். இப்பொழுது நான் இந்த சேர்க்குலரை காட்சிப்படுத்துகிறேன். நீங்கள் இதை வாசிங்க முழுமையா. நான் சொன்ன விளக்கங்களை விட இதை நீங்கள் வாசிக்கிற போது இன்னும் மேலதிகமான விளக்கங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம்.
நன்றி, மீண்டும் சந்திப்போம்.